அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு இந்தியா நாட்டையே உலுக்கிய வக்ஃபு மசோதா. அது ஒரு திருட்டு மசோதாவை இரவோடு இரவாக ஒன்றிய அரசு நிலவை கொண்டு வந்த அந்த சட்டத்தை பற்றி தான் நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வெகு சீக்கிரமாக அந்த திருட்டு வக்ஃபு மசோதாவை வாபஸ் பெற வேண்டும். அந்த மசோதாவை, திருட்டு மசோதாவை வாபஸ் பெறவில்லை என்றால் இறைவனுடைய பிடி மிக கடுமையான பிடியாக இந்தியா நாடு சந்திக்க விளைவு நேரிடும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சீக்கிரமாக அந்த திருட்டு மசோதாவை வாபஸ் பெறுவதற்கு அனைவரும் துவா செய்வோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனது சொத்தை சீக்கிரமாக பாதுகாப்பு பாதுகாப்பு செய்து இந்தியா ஒரு சமாதான நாடாக, ஒற்றுமையான ஒரு நாடாக, அனைத்தும் மதத்தினர்களும் ஒற்றுமையாகவும் சமாதானமாகவும் இருக்கக்கூடிய நாடாக அல்லாஹ் நம் அனைவரையும், நாட்டை, நம்முடைய வீடுகளையும் நம்முடைய மஹல்லாக்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم العلماء ورثة الأنبياء أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி இந்தியா நாட்டையே உலுக்கிய வக்ஃபு மசோதா, அது ஒரு திருட்டு மசோதாவாக இரண்டு மூன்று நாளைக்கு முன்னதாக அது இரவோடு இரவாக அந்த அமலை கொண்டு வந்த மத்திய அரசு, ஒன்றிய அரசு கண்டித்து வண்ணமாக நாமெல்லாம் உலகமெல்லாம் அதை வாபஸ் பெற வேண்டும், வாபஸ் பெற வேண்டும் என்ற ஒரே வீர முழக்கத்தோடு, அதாவது பீகாரு, குஜராத்து, நம்ம தமிழ்நாடு எல்லாம், கேரளா, இந்தியா பூராவுமே அனலாக கொதிக்கக்கூடிய ஒரு கட்டத்திலே நாமெல்லாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அது குழப்பத்துக்கும் ஒரு மிகப்பெரிய மத கலவரத்துக்கும் அது வழிவகைக்காம ஒரு சமாதானமாக நல்ல ஒரு வழிமுறையாக அல்லாஹ் அதை பாதுகாப்பு செய்து அந்த சட்டத்தை சீக்கிரமாக வாபஸ் பெற்று இந்தியா நாட்டை உலகத்தை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு நம்மெல்லாம் துவா செய்து தஹஜ்ஜத் தொழுது நோன்பு மாதமெல்லாம் முடிந்து ஆறு நோன்பு மாதத்தில் இருக்கிறோம், சவால் மாதத்திலிருந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அந்த சட்டத்தை திருட்டு மசோதா வக்ஃபு மசோதாவை சீக்கிரமாக வாபஸ் பெறக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. நம்மெல்லாம் அழுது தொழுது துவா செஞ்சு அல்லாஹுடைய அந்த சொத்து வக்ஃபு சொத்து என்று சொன்னால் நமது முன்னோர்கள் நமது முன்னோர்கள் அவங்களுடைய செலவினங்களுக்கு போக அல்லாஹ் அதிகமாக பரக்கத்து கொடுத்த அந்த சொத்துக்களை ஒரு சொத்தை அவங்க அதிகமாக வரக்கூடிய சொத்தை பள்ளிக்காக வேண்டி வக்ஃபு செய்யக்கூடிய அந்த சொத்து தான் வக்ஃபு சொத்து. அல்லாஹ் அது வக்ஃபு சொத்துன்னு சொன்னால் அது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சொத்து, அது விற்கவோ வாங்கவோ முடியாது. அதனுடைய அதனுடைய பிராப்தி, அது வரக்கூடிய வருமானங்கள் அங்கே உள்ள ஸ்தாபனங்கள், பள்ளி, மதரசா, ஏழை எளியோர்கள் போன்ற அவங்க வந்து அதில் வரவு செலவு பார்க்கக்கூடியவங்க போன்றவங்களுக்கு அதை செலவு செஞ்சு தான் வந்து போய் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வக்ஃபு சொத்து அது அல்லாஹுடைய சொத்து, அது அல்லாஹ் கொடுக்கப்பட்ட சொத்து. அப்படிப்பட்ட அந்த சொத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வளவுக்கு அதிகமான செய்யக்கூடிய அந்த வக்ஃபு சொத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்துக்கு செல்லக்கூடிய நேரத்திலே மஸ்ஜிது நபவி கெட்டுவதற்காக வேண்டி அந்த இடத்தையெல்லாம் அப்படி பார்க்குறாங்க. பார்த்தபோது அந்த இடம் யாருன்னு விசாரிக்கிறாங்க. விசாரித்த பொழுது பனூ நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தை சேர்ந்த அவங்களுடைய இடமாக இருந்தது. அவங்கள பேசுகிறாங்க. பேசி அந்த இடத்த நீங்கள் விலை கொடுத்துருங்க, பள்ளிவாசல் கட்டலாம், நபி மஸ்ஜித் நபவி கட்டலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் பனூ நஜ்ஜார் அவங்க வந்து யா ரசூலல்லாஹ் லா நதரூஹு சமருஹு இல்லா பில்லா, எந்த ஒரு பணமும் வேண்டியதில்லை, அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு செய்கிறோம், இந்த இடத்த பள்ளிவாசலுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் கொடுத்து விடுறோம், மறுமைக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்கிறதுன்னு சொல்லி அவங்க விளங்கி அந்த இடத்த என்ன செய்கிறாங்க, மொதல் வக்ஃபு சொத்தாக, மொதல் வக்ஃபாக. அதுக்கு முதல்லையும் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் வக்ஃபு சொத்துகள் இருக்கிறது. ஆனால் நமக்கு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு நாற்பத்தாறு வருடமாக இப்போ இருக்கிறது. ஆனால் ஒன்றாவது ஹிஜ்ராவிலே ஒன்றாவது ஹிஜ்ரத்து ஒன்றிலேயே அந்த மஸ்ஜித் நபவி கட்டுகின்ற பொழுதே பனூ நஜ்ஜா என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தார்கள் அரபியாக்கள் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த இடத்த மஸ்ஜித் நபவிக்காக வேண்டி அவங்க வக்ஃபு செய்கிறாங்க. அதுதான் முதல் வக்ஃபு சொத்து. அதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல பள்ளிவாசலை கட்டி ஏராளமான பயன்பாடுகள், அந்த மார்க்க சட்டங்கள், அவங்க அரசு அதிகாரங்கள், அங்கே அரசாட்சி அமைக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு ஒரு வரலாற்றை அங்கே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வந்து பத்து வருடத்தில் ஒரு மாற்றத்தை அல்லாஹ் செழிப்பாக்கின்றான்.
அதை அதை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சொன்ன பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த அதிகப்படியான இடங்களை வாங்கி கொடுத்ததாகவும் வக்ஃபு சொத்திலே சேர்க்கப்பட்டு பள்ளிவாசல் அபிவிருத்தி ஆக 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 உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அவங்களுடைய அந்த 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 நேரத்தில் அவங்க மிகப்பெரிய வசதி படைத்தவங்களாக இருந்தாங்க. உஸ்மான் கனி வசதியான சஹாபியாக இருந்தாங்க. அப்போ அவங்க மறுபடியும் பணத்தை கொடுத்து வக்ஃபு சொத்தாக மறுபடியும் இடமெல்லாம் விஸ்தீர்ணமானக்கூடிய நேரத்தில் வாங்கி கொடுத்தாங்க. அதுவும் சொத்தாக இருக்குது. அது மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏராளமான வக்ஃபு சொத்துக்களை வாங்கி கொடுத்தாங்க. மீரு ரூமா என்று சொல்லக்கூடிய ஒரு கிணறு இருந்தது. அது அந்த காட்டரபியுடைய அந்த கிணறு, அந்த கண கிணறு எல்லோரும் தண்ணீர் எடுத்து கொண்டு இருப்பாங்க. அப்போ தண்ணீர் எடுக்கிற போது பல பிரச்சனைகள் வரும். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சஹாபாக்களை எல்லாம் கூட்டி வச்சு சொல்லுவாங்க, சஹாபா பெருமக்களே, நீங்கள் உங்களுக்கு சொர்க்கத்துக்கு பகரமாக நான் ஒரு நற்செய்தி சொல்லட்டுமா என்று சொன்ன பொழுது, சொல்லுங்கள் யாரை சொல்லலாம், உங்களுக்கு அந்த பீரு பீரு ரூமான்னு சொல்லக்கூடிய அந்த கிணறை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே உங்களுக்கு கொடு கொடுப்பான். அது சொர்க்கத்துக்கு பாகமாக அந்த கிணறை வாங்கி கொடுங்க, யார் வாங்கி கொடுப்பீங்கன்னு கேட்ட பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யாரை சொல்ல அதை நான் வாங்கி கொடுக்குறேன் என்று சொல்லி உடனே அவங்க அந்த நபர்கிட்ட பேசுகின்றார்கள், அந்த காட்டு அரபிகிட்ட பேசுகின்றார்கள், அந்த அரபியாக்கள்கிட்ட பேசுகின்றார்கள். அந்த அவங்கள்ட்ட பேசுகின்ற பொழுது அவங்க அதிகமான காலையில் பண அதிகமான ரேட்டுகளை சொல்கின்றார். அதாவது நாற்பது திர்ஹத்துக்கு நாற்பது திர்ஹத்துக்கு நாற்பதாயிரம் நாலு நாலாயிரம் திர்ஹத்துக்கு நாற்பதாயிரம் திர்ஹம் விலை பேசுகின்றார். மஜூசியுடைய ஒரு மஜூசியுடைய நசராணி யகூ யகூதி யகூதியுடைய கிணறாக இருக்கிறது யகூதி. அந்த யகூதி நாலாயிரம் திர்ஹத்துக்கு பகரமாக நாற்பதாயிரம் திர்ஹத்தை திர்ஹத்தை பேரம் பேசுகின்றார். அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அருமையான ஒரு வியாபாரத்தை சொல்கின்றார்கள். அதாவது நீங்கள் அதை கொடுங்க, ஒரு நாள் நீங்கள் எடுங்க, ஒரு நாள் நாங்கள் எடுப்போம், தண்ணீரை மாற்றி மாற்றி எடுப்போம். அப்போ அவர் வாங்க சொன்ன வாங்கக்கூடியவர் கொடுக்கக்கூடியவர் சந்தோஷப்படுகின்றார். ஓ, இது கொடுத்துடலாம், வித்த மாதிரியும் இருக்கும், தண்ணி எடுத்த மாதிரி இருக்கும், தண்ணி ஒரு நாள் நம்ம நம்முடைய நேரம் வரைக்கும் நம்மளே எடுத்து வித்தரலாம், காசுக்கு வித்தரலாம்னு சொல்லி அந்த யகூதி யகூதி கண ஒரு பேரம் பேசி அந்த பணத்தை வாங்கி வக்ஃபு செய்து விடுவாங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா. அந்த கிணறு வீர வீர ரூமா என்று சொல்லக்கூடிய அந்த கிணறை மதீனாவில் அனைத்து மக்களுக்கும் வக்ஃபு செய்து விடுவாங்க. அந்த வக்ஃபு செய்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த யகூதுடைய நாள் வரும். நாள் வருகின்ற பொழுது அவங்க பணத்துக்கு விற்பாங்க தண்ணீர். அப்போ எல்லோரும் என்ன செய்வாங்க, ஃப்ரீயாக தண்ணீர் எடுப்பதற்காக வேண்டி உஸ்மான் அல்லா தாலான்னு சொல்லப்பட்ட அந்த நாளில் எல்லாருமே ஃப்ரீயாக எடுப்பாங்க. முஸ்லீம் எடுப்பாங்க, முஸ்லீம் அல்லாதவங்க எடுப்பாங்க, யகூதி நசரானி எல்லாம் எடுப்பாங்க. இதை பார்த்து அந்த யகூதுடைய நாளில் வந்து கிணறு காலியாக இருக்கும், யாரும் போக மாட்டாங்க, ஏன்னா காசு கொடுத்தா தண்ணீர் எடுக்கணும். இதை பார்த்து உஸ்மான் அல்லா தாலான்னு சொல்லுவாங்க, யகூதி அவங்களே, அந்த நாள் உங்களுடைய நாளும் சேர்த்து நான் வாங்கிறேன், நான் வந்து பணம் வந்து கொண்டாந்து காசு தர்றேன், ஏற்கனவே காசு கொடுத்தா வாங்கியிருக்காரு, மறுபடியும் அந்த காசு கொடுக்குறேன் சொல்லி அந்த கிணறு அப்படியே வாங்கி அவரும் சரி நம்ம தண்ணியை யாரும் வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அந்த யகூதியானவங்க அப்படியே அந்த கிணறு கொடுப்பாங்க. உஸ்மான் அல்லாஹ் தஆலா அவங்க அழகான நன்மை தரக்கூடிய வேறு ரூமா என்று சொல்லக்கூடிய அந்த தண்ணீர் வரக்கூடிய அந்த கிணறை அப்படியே வாங்கி வக்ஃபு அந்த மதீனா வாசிகளுக்கு வக்ஃபு செய்வாங்க. அழகான திட்டங்கள் உஸ்மானி அல்லாஹ் தஆலா. அது மாதிரி மதீனா முனவரால் போகக்கூடியவங்க தெரியும், ஹோட்டல் என்று சொல்லக்கூடிய உஸ்மானியா ஹோட்டல்னு சொல்லக்கூடிய இப்போவும் வக்ஃபு செய்யக்கூடிய ஏராளமான ப்ராப்பர்ட்டி வரக்கூடிய வருமான வாடகை வரக்கூடிய ஏராளமான வக்ஃபு சொத்துக்களை நம்ம முன்னோர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஏராளமான வக்ஃபு அதான் சொல்லுகின்றார்கள். அதாவது முதலாவது இந்தியாவிலே சொத்து கணக்கிடுகின்ற பொழுது ரயில்வேக்கு அதிகப்படியான சொத்துக்கள் இருக்குது, அடுத்தபடியாக அது மாதிரி ஆர்மிக்கு அடுத்தபடியாக சொத்துக்கள் இந்தியாவிலே கணக்கிட்டு சொல்கின்றார்கள். மூணாவது வக்ஃபு சொத்து என்று சொல்கின்றார்கள். மூணாவது இந்தியாவிலே சொத்து வக்ஃபு சொத்தாக இருக்கிறது என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட அதிகமான முன்னோர்கள் பள்ளிவாசலுக்காக வேண்டி, எத்தீம் மதரசாக்களுக்காக வேண்டி, மதரசாக்களுக்காக வேண்டி இந்த அல்லாஹ்வுடைய சொத்து அதிகமான ஏராளமான மக்கள் கொடுத்தாங்க. அதன் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய ஏராளமான பரக்கத்து ரஹமத்தில் அவங்களுக்கு கிடைத்தாங்க. அந்த நன்மைகள் இறந்து போனவங்களும் அந்த நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த மஸ்ஜித் நபவிய பனு நஜார் அவங்களுக்கு இப்போவும் நன்மைகள் போய்கொண்டே இருக்கிறது. உஸ்மானி அல்லா தஆலா அந்த வேறு வேற ரூமா அந்த கிணறு தண்ணீர் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வக்ஃபு வக்ஃபு செய்யப்பட்ட இடமெல்லாம் நன்மைகள் அவங்களுக்கு போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த காலத்தில் குறைந்து போய்விட்டது. வக்ஃபு என்று சொல்லக்கூடிய பேச்சுக்கு இடம் இல்லாமல் யாரும் கொடுக்காதவங்களாக, அதை பற்றி வக்ஃபு சொத்துன்னு சொன்னால் என்னன்னு தெரியாதவங்களாக, அதை பற்றி உணராதவங்களாக, அது அப்படியே அல்லாஹ்வுடைய சொத்துடைய அந்த சிறப்பை அடைய அடையாதனால தான் நமக்கு பெரிய மிகப்பெரிய முசீபத்து அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான். அழகான முன்னோர்கள் அந்த வக்ஃபு சொத்துடைய அல்லாஹ்வுடைய சொத்துடைய வெகுமதிகளும் சிறப்புகளும் எல்லாம் அறிந்து புரிந்து அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க நம்ம முன்னோர்கள். சஹாபா பெருமக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நமது நமது முன்னோர்கள் ஏராளமான மக்கள் பள்ளிவாசலுக்கு அதிகமாக கொடுத்தாங்க. அந்த வக்ஃபு சொத்து என்று சொல்லி பள்ளிவாசலுக்கு வருமானம் தரக்கூடிய வீடுகளையும், அது மாதிரி இங்கே காம்ப்ளெக்ஸுகளையும், அது மாதிரி விவசாயம் செய்யக்கூடிய விவசாய பூமிகளாகவும் ஏராளமான சொத்துக்களை அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு சொத்து கொடுத்தாங்க, அதனுடைய சிறப்புகளை அடைந்தாங்க. ஆனால் இப்போது அதை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. வக்ஃபு சொத்துனா என்னன்னு யாருக்குமே தெரியாமல் போச்சு. அதனால் உள்ள சோதனை தான் நம்ம இப்போ அதை பார்த்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த சோதனைக்கு அடுத்தபடியாக நமக்கு அந்த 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 வெகுமதிகள், அந்த சிறப்புகளை நம்ம அடைந்து அதெல்லாம் அறிய வேண்டும். வக்ஃபு சொத்துனா என்ன? இப்போ இந்த பிரச்சனை காரணமாக வக்ஃபு சொத்து எல்லோரும் தெரியக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் கொண்டு வந்து விட்டான். இப்போ வக்ஃபுனா என்ன, தர்மம்னா என்ன, நம்ம அது எவ்வளோ சொத்து எவ்வளோ இருக்குது, இப்போ எல்லோரும் அதை பிரச்சனைக்கு வந்ததுனால அந்த அந்த சட்டத்தையும் அந்த சிறப்புகளையும் நம்ம எல்லாம் அறிந்து புரியக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லாஹ் உருவாக்கிட்டான். அப்போ அப்படிப்பட்ட அந்த சட்டத்தை மிகப்பெரிய ஒரு இந்தியாவை குலுக்கக்கூடிய வக்ஃபு மசூதாவை ஒரு திருட்டு மசூதாவாக அவங்க என்ன நடைமுறை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, ஒரு இடம் அல்லாஹ்வுடைய ஒரு இடம் இருக்கிறது, ஒரு பள்ளிவாசல் இருக்கிறதுன்னு சொன்னால் அவங்க முதல் போடக்கூடிய சட்டம் புதுசாக மசூதா செய்யப்பட்ட தாக்கல் பட்ட அந்த சட்டம் என்னன்னு சொன்னால், ஒரு இடம் சந்தேகமாக இருக்குது, அந்த சந்தேகமாக இருக்கக்கூடிய அந்த இடம் எந்த ப்ராப்பர்ட்டியும் இல்லை, எந்த ஆதாரமும் இல்லை, பத்திரம் இல்லை, பட்டா இல்லை, சிட்டா இல்லை அப்படிங்கும்போது அந்த ஊரில் உள்ள கலெக்டர் வந்து இது என்ன முடிவு செய்வாரோ அந்த முடிவு முடிவுக்கு தகுந்த மாதிரி அதை அதை தீர்மானம் போட்டு விடுவாங்க. அப்போ அந்த கலெக்டர், அந்த ஊரில் கலெக்டர் கலெக்டர் யார்? அவங்களுடைய கலெக்டர் தானே, ஆட்சி செய்யக்கூடியவங்களுடைய கலெக்டர் தானே. அவங்க என்ன செய்வார்? எந்த ஆதாரம் இல்லை, எனவே இந்த அரசாங்க சொத்துல சேர்த்து விடுவோம்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்க. எனவே தான் இந்த சட்டத்தை வந்து அது வக்ஃபு சொத்துடைய அந்த பெரும வெகுமதிகளை அறியாத புரியாதவங்க எப்படி நாட்டிலே பாபரி மஸ்ஜிதுகளை பள்ளி இடித்து கோயிலை கட்டி இப்போ நடந்து கொண்டிருக்கிறது மாதிரி, அது மாதிரி முத்தலாக் சட்டத்தை போட்ட மாதிரி, அது மாதிரி தலாக்கு தலாக்கு பிரச்சனையை கொண்டு வந்த மாதிரி, இது மாதிரி எல்லாம் பிரச்சனைகளை கொண்டு வந்து அவங்க ஜெயிச்சுட்டே இருக்கிறோம் அப்படின்னு எண்ணத்தில் அல்லாஹ்வுடைய சொத்திலையும் விளையா விளையாடுகின்றார். வக்ஃபு சொத்திலையும் வக்ஃபு மசூதாவையும் போட்டு அது மாதிரி இதையும் நம்ம வந்து அவங்களுடைய அஜெண்டாவில் ஒரு அஜெண்டாவை நம்ம நம்ம ஆட்சி இருக்கின்ற பொழுது அதை திருட்டு மசூதாவை போட்டு அந்த எக்கச்சக்கமான அல்லாஹ்வுடைய சொத்தெல்லாம் பறிச்சுக்கலாம், அதை நம்ம வந்து எப்படியாவது அதை நம்ம சூறையாடலாம்னு சொல்லி என்ன செய்கின்றார்கள், சட்டத்தை சட்ட திருத்தங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏராளமான ரெண்டு மூணு தடவை சட்டங்கள் மாற்றியிருக்காங்க. அந்த மாற்றக்கூடிய அந்த சட்டங்கள் எதுவுமே எதிர்ப்பு வரல. இப்போ ஏன் எதிர்ப்பு வருதுன்னு சொன்னால், அந்த சட்டத்தை எப்படி மாற்றிருக்காங்க, அந்த ஒரு சொத்து பள்ளிவாசல்னு சொன்னால் அது எந்த ஆதாரம் கிடைக்கல. இப்போ வந்து இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் பட்டா சிட்டா நம்ம வச்சுருப்போம்னு சொன்னால் சொல்ல முடியாது. மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வருஷம் வருஷம் பெயிண்டுகளை அடிக்கிறோம், பெயிண்ட் பெயிண்ட் வாஷ் பண்ணுறோம், சுத்தம் பண்ணுறோம். நிர்வாகம் மாறிட்டே இருக்குது. அப்போ ஏதாவது சூழ்நிலையில் மாறி போயிடும். எங்கேயோ ஏதோ நிர்வாகம் மாறுகின்ற பொழுது அது எங்கே வச்சாலும் தெரியாமல் போயிடும். அப்போ அது நமக்கு கிடைக்காம போயிடுது. அப்போ அது எது அந்த பட்டா பத்திரம் நமக்கு கிடைக்கலன்னு சொன்னால் இவங்க பார்த்து என்ன செய்வாங்க? மூவாயிரம் நாலாயிரம் மசூதின்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் ஒரு கம்மியான ஒரு ம மசூதியில் தான் அந்த சட்டா பட்டா திட்டமெல்லாம் சேகரித்து வச்சுருப்பாங்க. ஏராளமான ம மசூதிகளில் எதுவுமே இருக்காது. ஆனால் வக்ஃபுடைய சொத்து தான் இருக்கும், வக்ஃபுடைய சொத்தாக தான் இருக்கும். ஆனால் இப்போ சட்டம் எப்படி போட்டிருக்காங்க, அப்படியே வந்து கவர்மெண்ட் சேர்த்துற மாதிரி அதை கலெக்டர் வந்து அதை அப்படியே சேர்த்துற, எந்த ஆதாரம் இல்லைன்னு சொன்னால் என்ன செய்வாங்க, அப்படியே அவங்க அரசாங்க சொத்தை சேர்த்து விடுற மாதிரி சட்டத்தை கொண்டு வராங்க. அது மாதிரி இன்னொரு அடுத்த ஒரு சட்டம் சொல்கிறாங்க. அதாவது வக்ஃபு வார்டு அதிகாரிகள், வக்ஃபு போர்டு அதிகாரிகள் வந்து மாற்று முஸ்லீம் அல்லாதவர்களை இணைக்க வேண்டும் அப்படி ஒரு சட்டத்தை போடுறாங்க. வக்ஃபு அதிகாரிகள் இஸ்லாம் அல்லாதவங்க வந்து இந்த அல்லாவுடைய சொத்திலே வக்ஃபு சொத்திலே கொண்டு உள்ள கொண்டு வர வேண்டும், அது ஒரு சட்டத்தை போடுகின்றார்கள். ஆனால் அவங்க வந்து அவங்க அவங்க அரணாலயத்தில் கோயில் அரணாலயத்தில் ஒரு தடவை நர்கீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை போட்டாங்க. அவர் நர்கீஸ் என்பக்கூடிய ஆள், அவர் முஸ்லீம் அல்லாதவங்க தான். ஆனால் அந்த முஸ்லீம் அல்லாதவங்க வந்து அவங்க பிறக்கின்ற பொழுது உயிருக்கு ஆபத்து வந்த பொழுது முஸ்லீம் காப்பாற்றிய பொழுது அந்த முஸ்லீமோட பேர் வச்சாங்க நர்கீஸ்ன்னு. அதை தெரியாமல் பேர் தான் முஸ்லீம் பேர், ஆனால் ஆள் ஆள் முஸ்லீம் அல்லாதவங்க அவங்க அரணாலயத்தில் அவங்க ஒரு அதிகாரியாக போடுறாங்க. அப்போ எச் சி ராஜா போன்ற ஆளுகள் என்ன சொல்கின்றார்கள், இவங்க என்ன அரணாலயத்துக்குள்ளே முஸ்லீம் முஸ்லீமெல்லாம் உள்ள வந்திருக்காங்க, முஸ்லீம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஆட்சேபம் தெரிவி தெரிவிக்கிறாங்க. பெரிய இஷ்யூவாக பெரிய பிரச்சனையை கலப்புனாங்க. நம்ம இந்து அறநாலயத்தில் வந்து ஒரு முஸ்லீம் உள்ளே வந்து வர்றாரா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய இஷ்யூவாகி அது ஒரு ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்த அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, வக்ஃபு மசூதாவிலே முஸ்லீம் அல்லாதவர்களும் உள்ளே வர வேண்டும், உள்ளே கொண்டு வர வேண்டும் என்று வாதிடுகின்றார். இது என்ன நியாயம்? அவங்களுக்கு ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயமா? அப்போ அவங்க அதிகாரிகளை வருகின்ற பொழுது அவங்க உள்ள நுழைஞ்சு அவங்களுக்கு தோதுவான முறையிலே நம்முடைய சொத்துக்கள்லாம் சூறையாடாததுக்கு உண்டான ஒரு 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 பிரச்சனை, ஒரு இதுதான் ஒரு ஆபத்து தான் போய் கொண்டிருப்பதனால தான் இது மிகப்பெரிய பிரச்சனை கொந்தளிக்கக்கூடிய ஒரு இஷ்யூவாக வக்ஃபு மசூதா வந்து ஒரு திருட்டு மசூதாவாக இந்தியா உணர்ந்திருக்கிறது, மிக உலகத்தையே குலுக்கி கொண்டிருக்கிறது. எல்லாரும் அதை பெரிய பிரச்சனையாக எல்லாம் எல்லாம் பெரிய போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கிறது. அங்கங்கே பீகாரில், நம்ம குஜராத்தில், அது மாதிரி வடநாடுகளில், நம்ம கேரளாவில், நம்ம தமிழ்நாட்டில் ஜமாத் உலமா சரியான முறையிலே வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் வருகின்ற பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு மணிக்கு ஸ்ரீ சக்தி தேட்டர் அருகாமையில் நடத்தக்கூடிய மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்த இருக்கின்றார்கள். ஜமாத் உலமா எல்லாம் தமிழ்நாடு பூராவுமே ஒரே நாளில் அந்தந்த மாநிலத்தில் நடத்துகின்ற அந்த பொதுக்கூட்டம் இன்ஷா அல்லாஹ் சிஏஏ என்ஆர்சி ஷாஹின் பாக்கு போன்ற நம்ம எல்லோரும் ஒன்று சேர்ந்து எல்லாம் திருப்பூரோட அனைத்து மஸ்ஜிது நிர்வாகிய ஜமாத்தார்கள் அனைவர்களும் ஒன்று தரக்கூடிய மாபெரும் பேரணியாக பொதுக்கூட்டமாக நம்மெல்லாம் கலந்து கொண்டு அதை நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நம்ம கொண்டு வர வேண்டும். ஆனால் ஷாஹின் பாக்கு போராட்டம் பண்ணனால நம்ம சிஏஏ என்ஆர்சி அது பாஸ் ஆக முடியாமல் இருந்தது. ஆனால் அதனால் இது முன்னே செய்ய வேண்டியது. அதாவது இந்த போராட்டம் N S C C R E, N R C C R E, N R C C A A அது மாதிரி ஷாஹின் பாக்கு எல்லாம் நம்ம வந்து ஆரம்பத்திலேயே நம்ம போராட்டம் ரோட்டில் இறங்கி போராட்டம் செய்தனால அது அது சட்டத்தை கொண்டு வராமல் முடிஞ்சு போச்சு. சட்டம் கொண்டு வராமல் முடிந்து விட்டது. அது மாதிரி இது முன்னாடியே போட்டு நம்ம வந்து எதிர்ப்பு காட்டியிருக்கணும். அதை காட்டாதனுடைய விளைவு தான் சட்டத்தை பாஸ் பண்ணி விட்டார்கள். ஆனால் அதை திரும்ப பெறுவதற்காக வேண்டிதான் மறுபடியும் அந்த கூட்டத்தை மாறி சிஏஏ ஷாஹின் பாக்குன்னு மாறி நம்ம எல்லாம் ஒன்று திரண்டு நம்ம எதிர்ப்பு தெரிவித்து அந்த வாபஸ் பெறுவது வரைக்கும் நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சொத்து பாதுகாக்க பொறுப்பு நமக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா மிகப்பெரிய பாதுகாவலனாக இருக்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா மக்காவிலே அந்த மக்காவிலே ஆணைப்படைகள் கொண்ட ஆணைகள் ஆணை படை கொண்டு வந்து அந்த மக்காவினுடைய அந்த சொத்துக்களை பறிக்கின்ற பொழுது மக்கா அந்த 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 நேரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா சொல்கின்ற பொழுது அலம் தர கைஃப ஃபால ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், நபியே யானை படக்காரர்கள் உம் இறைவன் என்ன செய்தான் என்பதை நீ பார்க்கவில்லையா? ஆனப்பட வருகின்ற பொழுது அந்த அந்த படையை இறைவன் என்ன செய்தான் என்று பார்க்கவில்லையா? வாசன அலையும் தயிர் நபாபீல், அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் பாழாக்கி விடவில்லையா? அந்த சூழ்ச்சி ஆனப்படை வந்து காபத்துல்லாவில் இடுக்கி வந்த பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அபாபி என்று சொல்லக்கூடிய பறவையின் மூலமாக அல்லாஹ்வுடைய சொத்தை அல்லாஹ் பாதுகாப்பு செய்தான். அதான் அல்லாஹ் சொல்கின்றான். தருமீஹிம் பி ஹிஜாரத்தி மின் சிஜீல், அப்ரஹா என்று சொல்லக்கூடிய அரசரோட ஆனப்படையோட வந்தாங்க. மக்காவோட மக்காவை அந்த அல்லாஹ்வுடைய அந்த அந்த அல்லாஹ்வுடைய சொத்தை அபகரிப்பதற்காக வேண்டி. தருமீஹிம் பி ஹிஜாரத்தி மின் சிஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மவ்கூல், சுடப்பட்ட சிறு கற்கள் அவர்கள் மீது அவை எரிந்தன. இதனால் அதனால் அவர்கள் மென்று தின்னப்பட்ட வைக்கோல் போல அவர் ஆக்கிவிட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைக்கலை தின்னப்பட்ட ஆடு மாடு தின்னப்பட்ட வைக்கலை மாதிரி அவங்களுடைய அந்த பறவையின் மூலமாக அந்த சிறிய கற்கள் போட்டு அந்த ஆனைப்படையை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அப்படி வைக்கிற மாதிரி அப்படியே உலுக்கி விட்டான். அல்லாஹ் பாதுகாப்பு செய்து விட்டான். அது மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இன்னல்லா அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் அனைத்தும் சக்தி பெற்றவர். இதெல்லாம் நமக்கு ஒரு பாடத்தை நம்ம மறந்து இருந்து அந்த வக்ஃபு என்று சொன்னால் அந்த சொத்து என்று சொன்னால் தெரியாத இருக்கக்கூடிய நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோதனையாக தந்து நம்ம அந்த பாடத்தை சொல்லித் தர்றான். அல்லாஹ் பாதுகாப்பான். நாமும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு விடாமல் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படி காரூன் காரூனுடைய சம்பவம் நம்ம எல்லாம் அறிவோம். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க ஜக்காத்து கொடுக்கணும், ஏழை எளியோருக்கு கொடுக்கணும்னு சொன்ன பொழுது இது என்னுடைய சொத்து என்னுடைய சொத்து என்று காரூன் அவ்வளோ பெரிய எழுபதுனா எழுபது ஒட்டகங்கள் சுமக்கக்கூடிய பைத்துல் மால் அவ்வளோ கொடுக்காத செல்வமே இல்லை, அல்லாஹ் கொடுத்தான். அந்த சொத்து என்னுடைய சொத்து என்று சொன்னான். ஏழை எளியோருக்கு கொடுக்க மறுத்து அது என்னுடைய சொத்துன்னு சொன்னான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமி அப்படியே விழுங்கு என்று சொன்ன உடனே பூமி அவ்வளோ சொத்தையும் காரூனுடைய காரூனுடைய சம்பாதிக்கப்பட்ட அனைத்து கஜானா பொருளையும் கொண்டு வந்து அந்த ஒரு நிமிடத்திலே பூமியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புதையுண்டு போக வச்சு விட்டான். அல்லாஹ்க்கெல்லாம் ஒரு நிமிஷம் புனி என்று சொன்னால் அது பிடித்து விடும், சோதனை இறங்கிவிடும். அல்லாஹ்வுடைய கோபப்பறவை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. அப்போ அப்படிப்பட்ட வரலாறு நம்மெல்லாம் அறிந்த புரிந்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் அறிந்த நம்ம எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? ஏராளமான அனைத்து மக்களும் அந்த போராட்டத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஜமாத் உலமா ஏற்பாடு செஞ்ச அந்த அந்த கூட்டத்துக்கு, பொதுக்கூட்டத்துக்கு அனைவரும் கலந்து நம்முடைய நம்முடைய எதிர்ப்பெல்லாம் காட்ட வேண்டும். நம்ம அல்லாஹ் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அதை ம மசூது வக்ஃபு மசூதாவை திருட்டு மசூதா சீக்கிரமாக வாபஸ் பெறுவதற்கு அனைவரும் துவா செய்வோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அல்லாஹ்வுடைய சொத்து, அல்லாஹ்வுடைய வக்ஃபு சொத்து அல்லாஹ் சீக்கிரமாக நம்ம கையை ஒப்படைத்து நல்ல ஒரு முடிவை வரக்கூடிய தௌஃபீக்கை வல்லவனதாம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.